உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை நாம் இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், ஒன்றுக்கு மேற்பட்ட பிள்ளைகளை பெற்றவர்கள் அவர்களுக்குள்ளே சண்டை வராமல் இருக்க விநாயகரை வேண்டிக் கொண்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் வாழ்க்கையிலே அவர்களுக்கு கிடைக்கும் என்பதிலே சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 2/5/2025, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் சித்திரை 19வது நாள், ஸ்ரீமத் சங்கர ஜெயந்தி, லாவண்ய கௌரி விரதம், மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பவனி, திருவள்ளூர் வீரராகவர் விழா தொடக்கம், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் விளையாட்டு விழா, விறன்மிண்ட நாயனார் குரு பூஜை, எம்பெருமானார் திருநட்சத்திரம் பஞ்சமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலை 7:30 9 மணி வரை, திதி பஞ்சமி மாலை 3:16 வரை, அதற்கு பிறகு சஷ்டி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை மாலை 6:40 வரை, அதற்கு பிறகு புனர்பூசம்.
யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அனுஷம் கேட்டை. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஆணுக்கு உள்ள அடங்கா பிடாரி மனைவி தோஷம் மாற. பெண்களை பொறுத்தவரையில் பெற்றோர் வீட்டிலும் திருமணம் செய்து செல்லும் இடத்திலும் நல்லவர்களே. அவர்கள் நல்லவர்களாக குடும்பம் நடத்துவதும் அடங்கா பிடாரியாக மாறுவதும் ஆண்களுடைய ஜாதக அமைப்பே காரணம் என்ற உண்மையை அன்பர்கள் உணர வேண்டும். பெண்கள் குறை சொல்வதை தவிர்த்து ஆண் ஜாதகத்தை தீர்க்கமாய் ஆய்வு செய்ய வேண்டும். ஒரு ஆணின் ஜாதகத்திலே செவ்வாய் பகவான், சனி பகவான், ராகு பகவான் இவர்களில் யாரேனும் சுக்கிர பகவானோடு கூடி இருந்தால் அல்லது லக்னத்துக்கு 7ஆம் இடமான கலஸ்தரஸ்தானத்துக்கு உரிய அதிபதியும் கூடினார் பார்த்தால் அவருக்கு வந்த நல்ல மனைவியும் அடங்கா பிடாரியாய் மனைவியாய் மாறிவிடுவார். மேலும் கணவனின் சொல்படி கேட்காதவர்களாய் மாறிவிடுவார். நல்ல ஜாதகம் அமைந்த பெண் இப்படி மாறிவிட்டாரே என்று பெண் பிள்ளையை பெற்றவர்கள் வருந்துவார்கள். ஆனால் மணமகன் வீட்டார் மருமகள் மீது மட்டும் குறை சொல்வார். தன் மகனுக்கு அவரது ஜாதகத்தில் அடங்கா பிடாரி மனைவி தோஷம் உள்ளதை மறுத்தும் விடுவார்கள், மறந்தும் விடுவார்கள். எனவே தனது மனைவி முரண்டு பிடித்து பேசினார் தனது ஜாதகத்தை குறை எதுவும் இருக்க வாய்ப்பு உள்ளது என்பதை ஆண் உணர்ந்து அதற்கு உரிய எளிய பரிகாரத்தை மேற்கொண்டால் தனக்கு உள்ள அடங்கா பிடாரி மனைவியுடைய தோஷம் மாறும். முதலாவது பரிகாரம், திருமணமானவர்கள் தனக்கு உள்ள அடங்கா பிடாரி மனைவி தோஷம் மாற ஜாதகர்கள் முறையிட்டு வேண்டிய ஆலயம் காளி கோவில். எனவே மேற்படி தோஷம் உள்ளவர்கள் தங்கள் ஊருக்கு அருகே உள்ள காளி கோவில் சென்று வேண்ட வேண்டும். வேண்டும் பொழுது காளித்தாயே, எனக்கு உள்ள அடங்கா பிடாரி மனைவி தோஷம் மாற வேண்டும் என்று வேண்ட வேண்டும். தொடர்ந்து வேண்டிட 9 வாரம் முடிவதற்குள் உங்கள் மனைவியினுடைய குணம் மாறிவிடும், குடும்பத்தில் அமைதி நிலவும். இரண்டாவது பரிகாரம், திருமணத்திற்கு முன்பு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம்.
உங்கள் ஜாதகத்திலே அடங்கா பிடாரி மனைவி அமைவாள் என்பதை நீங்கள் அடையாளம் கண்டுகொண்டார் திருமணத்துக்கு முன்பே நீங்கள் காளி கோயிலுக்கு சென்று வேண்டி வந்து அடங்கா பிடாரியான இந்த தோஷம் என் மனைவியை தாக்கக்கூடாது, என்னையும் தாக்கக்கூடாது, காளி மா தேவியே நீ வரம் கொடுக்க வேண்டும், இந்த தோஷத்தை மாற்ற வேண்டும், நல்ல மனைவியாய் எனக்கு அமைய வேண்டும் என்று ஆலயத்திலே மனமாற வேண்டினால் ஒற்றுமையான வாழ்வு, இந்த தோஷமும் உங்களை தாக்காமல் இருக்கும். அப்படிப்பட்ட தோஷத்தை மாற்றுகின்ற வல்லமை உடையவர் காளி தேவி மட்டுமே. அவர் அடங்கா பிடாரி மனைவியை அடையும் தோஷத்தை மாற்றி விடுவார். வரும் மனைவி நல்ல மனைவியாக இருப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்குவார். இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஏழாவது பாகம் கலஸ்தரஸ்தானத்தை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டே வருகிறோம். அதிலே உள்ள அந்த நோயாளி மனைவியினுடைய அமைப்பு யாராருக்கெல்லாம் வரும் என்பதை அதனுடைய அமைப்பையும் இப்பொழுது நாம் பார்க்கின்றோம். ஆறாம் அதிபரும் ஏழாம் அதிபரும் கூடி லக்னத்திலே நிற்க நோயாளி மனைவி அமைவார். ஏழாம் அதிபர் ஆறாம் அதிபர் சாரத்திலே நிற்க நோயாளியின் மனைவியாக அமைவார். இரண்டாம் அதிபர் ஆறாம் அதிபர் சாரத்திலே நிற்க நோயாளி மனைவியாய் அமைவார். ஏழாம் அதிபர் எட்டாம் அதிபர் சாரத்திலே நிற்க நோயாளியாக மனைவி அமைவார். இரண்டாம் அதிபர் எட்டாம் அதிபர் சாரத்திலே நோயாளியாக மனைவி அமைவார். நோயாளியான மனைவி 6 8 அதிபரின் சனி ராகு மட்டும் காரணம் நோயாளியாக மனைவி அமைவார். திருமணம் ஆகிய பின்பு ஏழையாகும் அமைப்பை உடையவர்களுடைய ஜாதக அமைப்பை இப்பொழுது பார்க்கலாம். இரண்டாம் அதிபரும் ஏழாம் அதிபரும் கூடி 12இலே நிற்க ஜாதகர் தன் மனைவிக்காக அவனது குடும்பத்திற்காக நிறைய செலவு செய்து நொடிந்து போய்விடுவார். இரண்டாம் அதிபர் 12ஆம் அதிபர் நிற்க இரண்டிலே 12ஆம் அதிபர் நிற்க ஜாதகர் தன் மனைவிக்காக அல்லது குடும்பத்துக்காக நிறைய செலவு செய்து நொடிந்து போய்விடுவார். ஏழாம் அதிபர் 12இலே நிற்க ஜாதகர் தன் மனைவிக்காக அல்லது குடும்பத்திற்காக நிறைய செலவுகளை செய்து நொடிந்து போய்விடுவார். ஏழாம் அதிபர் ஆறிலே நிற்க உங்கள் திருமணத்திற்கு பின்பு கடன் ஏற்படும். ஆறாம் அதிபர் ஏழிலே நிற்க உங்கள் திருமணத்திற்கு பின்பு கடன் உண்டாகும். ஏழாம் அதிபர் 12இலே நிற்க 12ஆம் அதிபர் ஏழிலே நிற்க 7 12 அதிபர்கள் பரிவர்த்தனை செய்தாலும் உங்கள் திருமணத்திற்கு பின்பு கடன் ஏற்படும். நாளைய தினம் திருமணத்திற்கு பிறகு பணக்காரனாக ஆகின்ற அமைப்பு, திருமணத்திற்கு பின் பெண்களுக்கு பேய் பிடிப்பது போன்ற காரணங்களை நாளைய தினம் நாம் ஆராய இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்று, சூரியனும் புதனும் இணைவதால் இந்த மூன்று ராசிக்காரர்கள் நினைச்சதெல்லாம் நடக்க போகிறது. உங்கள் ராசியும் இதிலே இருக்கிறதா? ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகும் கிரகங்கள் தங்கள் இயக்கத்தை மாற்றுகின்றன. இந்த கிரக மாற்றங்கள் அனைத்தும் ராசிக்காரர்களுடைய இந்த கிரக மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு முறையும் கிரகங்கள் மாறும் பொழுது அது சிலருக்கு நேர்மறை மாற்றத்தையும் சிலருக்கு எதிர்மறை மாற்றத்தையும் ஏற்படுத்தும். கிரகங்களின் ராஜாவான சூரியனும் கிரகங்களின் இளவரசனான புதனும் இப்பொழுது இணைய போகிறார். இந்த மே மாதத்திலே சூரியன் மற்றும் புதனும் இணைய போகிறார்கள். இதன் விளைவாக மூன்று ராசிக்காரர்களுக்கு நேர்மறை பலன்களை அனுபவிக்க போகிறார்கள். அவர்கள் தங்களின் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை அனுபவிக்க போகிறார். அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே தெரிந்து கொள்ளலாம். முதலிலே rishabam. ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதன் மற்றும் சூரியனின் சேர்க்கை பல நன்மைகளை தருகிறது. அவர்களுடைய லக்கணத்தில் இந்த சேர்க்கை நடைபெறுகிறது. இது அவர்களுடைய வேலையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வருகிறது. பொருளாதார நிலையிலே பெரிய முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். திருமணமான ஆனவர்களிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இந்த காலகட்டம் மாணவர்களுக்கும் சிறப்பான காலமாக இருக்கும். மாணவர்கள் தேர்வுகளிலே பெரிய வெற்றியை பெற முடியும். அவர்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியும். சொத்துக்களை முதலீடு செய்ய இதுவே சிறந்த நேரம். ஆரோக்கியம் அவர்களுடைய முயற்சிகளுக்கு உறுதுணையாய் இருக்கும். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியனும் புதனும் இணைவது பல நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வருகிறது. வியாபாரத்தில் அவர்கள் சிறந்த பலனை அடைவார்கள். அவர்களின் முயற்சியும் அனைத்தும் அவர்களுடைய பெரிய வெற்றியை கொடுக்கும். நிதி நிலைமையை எதிர்பார்த்ததை விட சாதகமாக இருக்கும். வேலை மற்றும் வியாபாரத்தில் ஏற்படும் மாற்றங்கள் அவர்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும். வேலையிலே இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழிலே ஏற்படும் மாற்றங்கள் புதிய தொழிலை தொடங்க வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டும். மேலும் இந்த காலம் இவர்களுக்கு அற்புதமாய் இருக்கும். அடுத்தது kadagam. கடகராசிக்காரர்களுக்கும் இந்த சூரியனின் புதனும் இணைவது பல நன்மைகளை தரப்போகிறது. பல வழிகளில் வருமானம் வருவதால் நிதி நிலை இரட்டிப்பாகும். அவர்கள் நினைத்தபடி அனைத்து காரியங்களையும் வெற்றிகரமாய் முடிக்கலாம். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தால் அவர்கள் திடீர் லாபத்தை அடைய முடியும். அலுவலகத்தில் சூழ்நிலை அவர்களுக்கு சாதகமாய் இருக்கும். அவர்களின் நற்பெயரும் அதிகாரமும் அதிகரிக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு இது மிகுந்த சிறப்பான காலகட்டமாய் இருக்கும். அவர்கள் விரும்பிய வேலைகளை எல்லாம் அடையலாம். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும்.
திருமணம் ஆகாதவருக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் கூடி வரலாம். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை நீங்கள் தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. இதே பகுதியில் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. இப்பொழுது மே மாத பலாபலன்களை நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் நாளைய தினத்திலிருந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். அன்பர்கள் உங்களுக்கு உண்டான பலாபலன்களையும் தெரிந்து கொள்ளலாம். ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கடைசி பகுதி இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். மன உளைச்சல் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். தோற்ற பொலிவு கூடும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதாயமும் உண்டு. புதிய அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன உளைச்சல் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். தோற்ற பொலிவு கூடும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயமும் உண்டு. புது அத்தியாயமும் தொடங்குகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வந்து நீங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திடீர் பயணம் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை.
வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர் திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டியது இருக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். நாடி வந்தவர்கள் உதவி செய்வார். வியாபாரத்தில் வேலையாட்களும் கடமைகளுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது தேவைகள் பூர்த்தியாகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாடி வந்தவர்கள் உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமைகளுடன் செயல்படுவார்கள். ஆயில நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது தேவையானது பூர்த்தியாகும் நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். ஏதோ இழந்ததை போல ஒருவித கவலைகள் வந்து போகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையோ இழந்ததை போல ஒருவித கவலைகள் வந்து போகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கனிவுடன் பழகுங்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது மனசை வாட்டும். வியாபாரத்தில் கடினமாய் உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் நிம்மதியை இழப்பீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்துடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது மனசை வாட்டும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தை கடினமாய் உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தால் சக ஊழியர்கள் நிம்மதியை இழப்பீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர்நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம் போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும்.
dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரிகள் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமையும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். முயற்சியால் முன்னேறுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரி உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமையும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். முயற்சியால் முன்னேறுகின்ற நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். சகோதர வகையிலே பிணக்குகள் வரும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கவனம் தேவைப்படுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதர வகையிலே பிணக்குகள் வரும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கவனம் தேவைப்படுகின்றன. கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாய். முன் கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். பழைய சிக்கல்களில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். பழைய சிக்கல்களில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.